ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று சக்தி வாய்ந்த கார்த்திகை மாதத்தின் பௌர்ணமி நாள் சனிக்கிழமையோடு வந்திருப்பது அதிவிசேஷம். கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பௌர்ணமி தீபத்தை மாலை நேரத்துல உங்களுடைய கைகளில் வைத்துக் கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். இது எந்த தீபம், இன்றைய தினம் பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், இதனுடன் சேர்த்து பல முக்கியமான தகவல்களை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். பதிவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பௌர்ணமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். இன்று பௌர்ணமி நாள் சனிக்கிழமையோடு வந்திருப்பது அதிவிசேஷம். பொதுவாகவே மாதம் மாதம் பௌர்ணமி தினம் வரும். அந்த வகையில இன்று கார்த்திகை மாதத்தின், அதாவது கார்த்திகை மாதம் நிறைவடைய போகின்றது. அதனால இந்த பௌர்ணமி தினத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க. இந்த பௌர்ணமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது அப்படின்றத பார்த்துடலாம். இன்றைய தினம் மாலை நேரம் 4:19 பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. கிரிவலம் நீங்க செல்வதாக இருந்தால் annamalaiyar கோவில்ல, திருவண்ணாமலையில இன்றைக்கு மாலையில தான் நீங்க கிரிவலம் போகணும். ஏன்னா பௌர்ணமி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 4:19 மாலை நேரத்துல பிறக்குதுன்னு சொன்னேன். இது நாளை மதியம் நேரம் வரைக்கும் தான் இருக்கு, 2:44 வரைக்கும் தான் இருக்கு. இது கார்த்திகை மாதத்தின் கடைசி நாளாகவும் இருக்கின்றது. நீங்க கிரிவலம் போறதா இருந்தா மாலை நேரத்துல போங்க. பௌர்ணமி வழிபாடு எப்பொழுது செய்வது அப்படின்னு கேட்டா, இன்று இரவு ஆரம்பித்து, அதாவது மாலை நேரம் 6 மணிக்கு மேல நீங்க ஆரம்பித்து மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை நீங்க பௌர்ணமி வழிபாடு பண்ணலாம். காலை பிரம்ம முகூர்த்த நேரம் வரைக்கும் பௌர்ணமி வழிபாடு பண்ணுங்க. அந்த நிலவு வானத்துல பிரகாசமா இருக்கின்ற நேரத்துல உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை தவறாமல் வைங்க. எது கேட்டாலும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இந்த கார்த்திகை பௌர்ணமி நாள். கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு, முக்கியமா கணவன் மனைவி சண்டைகள் இல்லாமல் இருப்பதற்கு, குடும்பம் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த விஷயங்களை பௌர்ணமி தினத்துல நம்ம தவறாமல் பண்ணணும். என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். மாலை நேரம் 4 மணிக்கு மேல நான் சொன்ன அந்த நேரத்துல உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போக முடிந்தா போயிட்டு வாங்க. முடிந்தால் பொங்கல் வைக்க முடிந்தா அதிவிசேஷம். அது இன்றைய மாலை நேரம் வைக்கலாம், இல்லைன்னா நாளைக்கு காலையில வைக்கலாம்.
இது தவறாமல் பண்ணுங்க. செய்ய முடிந்தால் இதை செய்யுங்க. குலதெய்வ கோவிலுக்கு போக முடியலமா அப்படின்னு சொல்றவங்க இந்த பௌர்ணமி நேரத்துல குலதெய்வத்திற்காக நீங்க ஒரு ரூபாயாவது எடுத்து தனியா வச்சிருங்க. இப்படி வைக்கும் பொழுது நீங்க எப்பொழுது குலதெய்வ கோவிலுக்கு போறீங்களோ அப்ப எடுத்துட்டு போய் இதை சாத்திடுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை வாழ்க்கையில ஏற்படுத்தும். பௌர்ணமி தினத்தன்று நீங்க குலதெய்வத்திற்காக எடுத்து வைத்த அந்த நாணயமோ அது பணமோ எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு செல்வ செழிப்பை வாழ்க்கையில ஏற்படுத்தும். அடுத்தது மாலை நேரம் 6 மணிக்கு மேல பௌர்ணமி வழிபாடு செய்ய சொன்னேன். முக்கியமா இன்று கார்த்திகை மாதத்தின் 3வது நாள் விளக்கு ஏற்றுப்பீங்க, அதாவது ஏற்றுவீங்க. அதாவது நம்ம பரணி தீபம் வியாழக்கிழமை ஏற்றிருப்போம். வெள்ளிக்கிழமை வந்து மகா கார்த்திகை தீபம், பெரிய கார்த்திகை தீபம் எல்லோருமே விளக்கு ஏற்றி இருப்பீங்க நேற்று வெள்ளிக்கிழமையில. இன்னைக்கு சனிக்கிழமை 3வது நாள் இந்த விளக்கும் நீங்க ஏற்றணும். 3 நாட்கள் வீட்டுல தவறாமல் விளக்கு ஏற்றணும். இப்படி விளக்கேற்றி வழிபாடு பண்ணும் பொழுது இது உங்களுக்கு வாழ்க்கையில நிஜமாலுமே ஒரு செல்வ செழிப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. சரி, அடுத்தது என்ன பண்ணணும்? முக்கியமா ஒரு தீபம் வந்து நான் ஏற்ற சொன்னேன். கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பௌர்ணமி தீபம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம் கார்த்திகை மாதத்துல, எல்லோருக்குமே தெரியும். இன்று சனிக்கிழமை பெருமாள் வழிபாடும் தவறாமல் பண்ணுங்க. பௌர்ணமினாலே அம்மன் வழிபாடு பண்ணணும். முக்கியமா அபிராமி அந்தாதிய வீட்டுல ஒலிக்க செய்யுங்க. அபிராமி பட்டர் இயற்றிய அபிராமி அந்தாதியை வீட்டுல ஒலிக்க செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில துன்பம் இருந்துகிட்டே இருக்கு, வறுமை இருந்துகிட்டே இருக்கு, எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், வருமானம் கிடைக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னா அபிராமி அந்தாதியை பௌர்ணமி தினத்துல, ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல நீங்க ஒலிக்க செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தும். இது கண்கூடாக நிறைய பேர் பார்த்த உண்மை. அதனால நீங்களும் இதுல முயற்சி செய்து பாருங்க. சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். 7 மணிக்கு மேல இரவு நேரத்துல 7 மணிக்கு மேல நீங்க என்ன பண்ணுங்க, உங்க வீட்டுல முருகப்பெருமானுடைய படம் இருந்தா மாலை நேரத்துல ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குல நெய்யோ நல்ல நெய்யோ ஊற்றிக்கோங்க. அடுத்தது வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக வேணும் அப்படின்னுட்டு நீங்க ஒரு தீபம் ஏற்றுங்க. முடிந்தால் அந்த தீபத்திற்கு அடியில துவரம் பருப்பு வைத்து தீபம் ஏற்றுங்க. இப்படி நீங்க தீபம் ஏற்றும் பொழுது முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தையும் இது பெற்றுத்தரும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இருக்காது. சீக்கிரமாகவே உங்களுடைய கடன் அடையக்கூடிய வழி பிறக்கும். அந்த துவரம்பருப்பு தீபம் ஏத்துறீங்கல்ல, அது மறுநாள் எடுத்துட்டு வந்து காக்கை குருவிகளுக்கு ஊற வைத்து இல்லை வேக வைத்து அதை உணவாக வச்சிருங்க. இது முதலாவதாக நீங்க ஏற்ற வேண்டிய தீபம். இப்படி நீங்க அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது கடன் பிரச்சனை தீரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இது நீங்க முருகப்பெருமானுக்காக இன்று கார்த்திகை பௌர்ணமியில ஏற்றக்கூடிய தீபம். அடுத்தது நீங்க கையில் வைத்து நீங்க நிலவை பார்த்து ஏற்றக்கூடிய ஒரு தீபம். கல்லுப்பு வச்சுக்கோங்க. கல்லுப்புக்கு மேல ஒரு அகல் வைத்து அதுல நல்லெண்ணெய்யோ பசு நெய்யோ ஊற்றி தீபம் ஏத்துங்க. ஒரு தாம்பழத்தட்டு மேல இதை வைத்து ஏற்றி விட்டு பூஜை அறையில் எடுத்துட்டு வந்து இந்த தீபத்தை அப்படியே வச்சிருங்க. இது பௌர்ணமி தீபம், மகாலட்சுமிக்கு உரிய ஒரு தீபம். இதுவும் செல்வ செழிப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தும். அடுத்த தீபம், நீங்க விளக்கு ஏற்றும் பொழுது அந்த விளக்குல கற்கண்டு ஒரு 3 துண்டுகளாவது போடுங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே இனிமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ்ன்னு இருக்காது, கெட்ட சக்திகள் நம்மளை விட்டு போயிடும். இது எல்லாமே இன்றைய தினம் கார்த்திகை பௌர்ணமி நாள்ல நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. எல்லோரும் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வேணும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வேணும், எனக்கு நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கு வீட்டுல அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே தவறாமல் பௌர்ணமி வழிபாடு பண்ணுங்க. முடிந்தால் பௌர்ணமி நிலவுல ஒரு 5லிருந்து 10 நிமிடம் குடும்பத்தோட நீங்க அமர்ந்து ஒன்றாக உணவு அருந்தலாம், இல்ல உட்கார்ந்து பேசலாம். அந்த பௌர்ணமி வெளிச்சம் நம்ம மேல படணும். அப்படி படும் பொழுது நம்ம மேல இருக்கின்ற எந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருந்தாலும் சரி, கெட்ட அதிர்வலைகள் இருந்தாலும் சரி, கண் திருஷ்டிகள் இருந்தாலும் சரி, அது போகும். குடும்பத்துல கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை முயற்சி செய்து பாருங்க. வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு உண்மையாகவே பயனளிச்சதுன்னா இதை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணும் பொழுது நமக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். நீங்க ஷேர் பண்ணும் பொழுது அவங்களுக்கும் நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.